ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இனி எந்த துன்பமும் இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான காசு, பணம், புகழ், சொத்து என்று அனைத்துமே உன்னை தேடி வரும். இனி எதற்குமே உனக்கு கஷ்டம் என்பதே இருக்காது. எல்லாமே உனக்கு சரியாக நடக்கும். உன்னுடைய ஒவ்வொரு செயலுக்கும் வெற்றியை தர வேண்டியது உன் வாராகியினுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில் எந்த துன்பமும் உன்னை நெருங்காது. எல்லா செல்வங்களும் உன்னை தேடி வந்து சேரும். நீ எதற்குமே இனிமேல் அடிமையாக கூடாது என்பதை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் லக்ஷ்மி கடாட்சத்தை உன் தாயானவள் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உனக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது காத்து கொண்டிருக்கின்றது. நீ யோசித்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய நன்மையை பெறப்போகின்றாய். மிகப்பெரிய அளவிலான ஒரு செல்வமானது உன்னை தேடி வந்து சேரப்போகின்றது. பணத்தை வீணாக்காமல் எப்போதும் பத்திரமாக எண்ணி பார்த்து செலவு செய். சேமிப்பை அதிகப்படுத்து. சேர்த்து வைக்கக்கூடிய உன்னுடைய பழக்கமானது எப்போதும் உனக்கு நன்மையை கொடுக்கும். தேவைக்கு அதிகமாக இருக்கும் பணத்தை கொஞ்சம் தானம் செய்யவும் கற்றுக்கொள். யாருக்கும் இல்லை என்று சொல்லிவிடாதே. உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உரிய நேரத்தில் நீ செய்யக்கூடிய ஒரு சிறு உதவியானது உனக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்ன செய்ய வேண்டும், எது செய்ய வேண்டும் என்று குழம்பி தவிக்காதே. எது செய்தாலும் நல்லவற்றையே செய்ய வேண்டும் என்று யோசித்து செயல்படு. மனம் எப்போதும் உனக்கு அமைதியாக இருக்க வேண்டும். உன் மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் தவிர்த்துவிட்டு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நீ தேடிச் செல். காசு நிறைய இருப்பவர்களுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் கிடைத்துவிடும் என்ற ஒரு எண்ணமானது இப்போது உனக்கு மாறி இருக்கும். நிம்மதியான வாழ்க்கைக்கு ஓரளவிற்கு பணம் இருந்தாலே போதும் என்பதை நீ புரிந்து கொண்டிருப்பாய். கஷ்டமின்றி வாழக்கூடிய வாழ்க்கைதான் இன்பமானது. பணம் ஓரளவிற்கு இருந்தால் போதும், மனதில் நிம்மதி இருந்தால்தான் சந்தோஷம் இருக்கும் என்பதை நீ இப்போது புரிந்து கொண்டிருப்பாய். உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன். உன் வாழ்க்கையில் அழியாத ஆனந்தத்தை உன் தாயானவள் உனக்கு அள்ளி கொடுப்பேன். என் செல்ல குழந்தையே, கலங்காதே. நீ கண்ணீர் விட்ட காலம் எல்லாம் மாறிவிட்டது. உன்னுடைய சந்தோஷத்திற்கான காலமானது இப்போது திறந்து விட்டது. நீ மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய், நிம்மதியாக வாழப் போகின்றாய், சந்தோஷமாக வாழப் போகின்றாய். சகல ஐஸ்வர்யங்களும் உன்னை தேடி வந்து சேரும். உன்னுடைய முயற்சிக்கான பலனானது இப்போது கிடைக்கப் போகின்றது. எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. முதல் முயற்சியிலேயே பெரும் வெற்றியை காட்டிலும் இரண்டாவது மூன்றாவதாக முயற்சி செய்யும் போது கிடைக்கின்ற அனுபவம் என்பது எப்போதும் நிலைத்திருக்கும். உன்னுடைய மகிழ்ச்சியானது நிலைத்திருக்கும். என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் நான் இப்படி தோற்றுக்கொண்டுதான் இருக்கிறேனே என்றெல்லாம் கலங்காதே. நீ செய்யும் முயற்சியானது என்றைக்கும் வீண் போகாது. உனக்கான வெற்றியானது உன்னை தேடி வந்து சேரும். உன்னோடு உன் தாயானவள் நான் இருக்கின்றேன். உன்னை உற்சாகப்படுத்தி உனக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுப்பேன். பரிபூரணமான வெற்றியானது உன்னை வந்து சேரும். என்னை முழுவதுமாக நம்பிக்கையோடு வணங்கி கொண்டு வரும் என்னுடைய குழந்தைக்கு எல்லாவற்றையும் சிறப்பாக செய்து தர வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? உன்னை நோக்கி வரும் செயல்களையெல்லாம் எந்த பலனும் எதிர்பார்க்காமல் நீ செய்யும் போது கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவாய். வாழ்க்கையில் எப்போதுமே எல்லாமே சுலபமாக கிடைத்து விடாது என்பதை இப்போது நீ புரிந்து கொண்டிருப்பாய். கொஞ்சம் கஷ்டப்பட்டு விட்டாய் என்றால் நிச்சயமாக அதற்கான மிகப்பெரிய நன்மையானது உன்னை தேடி வரும். கலங்காதே, உன்னுடைய உழைப்பு ஒரு நாளும் வீண் போகாது. நீ செய்யக்கூடிய முயற்சிகள் தடைகளாகவும் பிரச்சனைகளாகவும் மாறும்போது, சோதனைகளாக வரும்போது அதை பார்த்து பயந்து போய்விடாதே. முயற்சியிலிருந்தே பின்வாங்கி விடாதே. நீ தைரியமாக அனைத்தையும் எதிர்கொள்ளும் போது உனக்கு துணையாக உன்னுடைய வாராகி தாயானவள் உன்னுடனே இருப்பேன். உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ ஒரு மடங்கு போராடுகிறாய் என்றாய் பல மடங்கு நன்மையை உனக்கு நான் தர தயாராக இருக்கின்றேன். என் செல்லமே, தங்கத்தை பளபளப்பாக மின்னுவதற்கு எப்படியெல்லாம் அதனை தட்டி தேய்த்து என்று எவ்வளவு வேலை செய்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையிலும் இப்படித்தான் நீ பல கஷ்டங்களை கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேல் நீ ஜொலிக்கப் போகின்றாய். என்னிடத்திலிருந்து உன்னை யாராலும் பிரிக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா குழந்தைகளும் எனக்கு ஒன்றுதான். உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன். உனக்கு சகல நன்மைகளையும் கொடுக்க உன் வாராகி தாயானவள் தயாராக இருக்கின்றேன். என்னிடம் எதுவும் இல்லையே என்று எல்லாம் கவலை கொள்ளாதே. என்னுடைய கண் பார்வை உன் மீது பட்டுவிட்டது. என்னுடைய நியாய தராசில் எல்லோரும் ஒரே அளவுதான். உனக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வந்து நான் கொடுப்பேன். கலங்காமல் இரு. நீ நல்ல நிலைமைக்கு வரத்தான் போகின்றாய். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகிச் சென்றுவிடும். வெற்றி கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய வாராகி தாயானவள் உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமேல் நீ எதற்காகவும் கவலைப்படாதே, கண்ணீர் சிந்தாதே. உன் முழு கவனத்தையும் என் பக்கம் திருப்பி எந்த சங்கடமும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு நான் கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ எங்கு இருந்தாலும் என்ன செய்து கொண்டிருந்தாலும் அனைத்தையும் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். நான் உன்னுடைய தாயல்லவா? நீ மனதில் என்ன நினைக்கிறாய் என்று அனைத்தும் எனக்கு தெரியும். எதையாவது யோசித்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. பசித்தவர்களுக்கு அவர்களுக்கான உணவு கட்டாயமாக கிடைக்கும். யாராவது உன்னிடம் வந்து பசியோடு கேட்கிறாய் என்றால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த சில விஷயங்களை செய்து கொடு. அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்காதே. சற்றென்று நீ செய்யக்கூடிய சிறு உதவி கூட உனக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நீ மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பமும் சரி, உன்னுடைய சந்ததியும் சரி, எந்த குறையும் இல்லாமல் வாழ்வதற்கு நீ செய்யும் சிறு உதவி கூட மிகப்பெரிய புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது இருக்கும் பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் நீக்கி உனக்கான சந்தோஷத்தை தர வேண்டும் என்றுதான் உன்னுடைய வாராகி தாயானவள் முடிவெடுத்து உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் முன்னோர்கள் செய்த கோடி புண்ணியத்தாலும் உன்னுடைய உண்மையான மனதாலும் உனக்கு பல நன்மைகள் கிடைக்கப் போகின்றது. நீ செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். நீ சிறப்பாக செயல்படு. உன்னுடைய முயற்சியை கைவிடாதே. நீ வெற்றி பெறப் போவது உறுதி. உன்னுடைய உடம்பை வருத்தாமல் வேலை செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் அவ்வளவு பலன்களை தருவது கிடையாது. உன்னுடைய உடலாலும் சரி, உன்னுடைய உள்ளத்தாலும் சரி, நீ ஒரு விஷயத்தை முழுமையாக உறுதியோடு செய்யும்போது அந்த செயலானது நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கையானது உயரும், மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். எந்த அளவிற்கு நீ கஷ்டத்தை அனுபவித்தாயோ அதைவிட பல மடங்கு நன்மையை இனிமேல் நீ அனுபவிக்கப் போகின்றாய். இந்த உலகத்தில் நீ அழுவதற்காக மட்டும் பிறக்கவில்லை என்பதை நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் ஆனந்தமாக மாறப்போகின்றது. நீ ஒரு விஷயத்தை செய்யும்போது முழு மனதோடு தைரியமாக அதை செய்து முடி. சர்வ நிச்சயமாக உனக்கு வெற்றி வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு நீ செய்ய ஆரம்பிக்கும் போது நீ தொட்ட அனைத்திலும் உனக்கு வெற்றியே கிடைக்கும். சகல நன்மைகளும் உன்னை தேடி வரும். உன் வாராகியானவள் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்து உன்னை நலமுடன் வாழ வைப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு, தைரியமாக இரு. உன்னோடு உன் தாயானவள் உனக்கு எப்போதும் பக்கபலமாக இருப்பேன். சகல நன்மைகளும் உன்னை தேடி வந்து சேரும். நீ தொட்ட அனைத்திலும் உனக்கு வெற்றியே கிடைக்கும். நீ நலமுடன் வாழ்வாய்.